இப்ப நீ போற
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ராதா. ஏன்னா நான் வந்து பவுடர் கூட போடுறது கிடையாது. ஆனால் நீ அடித்த பெயிண்ட் இந்த மழையில போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் பிரச்சனை எனக்கு சொன்னா கேளு. போ
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன்.
வேறு, நீ யூஸ் பண்ண பெயிண்ட் டப்பா தானே இது?
ரவி வேண்டாம் ரவி, வீட்டுக்கு அடிக்கிற போயிட்டு வீட்டுக்கு அடிக்கிற போயிட்டு.
நீ யூஸ் பண்ண பெயிண்ட் டப்பா தானே இது? இப்படி மாசத்துக்கு 2 டப்பா வாங்குற. ம், இதானே பண்ற?
சத்தியமா நான் எதுவுமே கேட்க மாட்டேன் உங்ககிட்ட.
எது கேட்க மாட்டேன்? உங்ககிட்ட வா, இங்க வா.
ஃபவுண்டேஷன் வாங்கி கொடு, இது ஏன் அப்படி என் உயிரை எடுக்கிறப்ப நான் எப்படி கிளம்ப முடியும்? ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
மேக்கப் பண்ணாம ஒரிஜினல் ஃபேஸே வந்து நில்லுங்களேன் உங்க ஹோட்டல்ல.
சரி இப்ப என்ன மேக்கப் பண்ணிருக்கனா? கை விரிக்க மேக்கப் இருக்கா? கை விரிக்க மேக்கப் இருக்கா?
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் உணர்ந்தேன்.
ஏ மழை வருதுப்பா,
தூரம் தானே போடுறது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நீ மூடு டக்குன்னு.
ஏன்
கேட் இல்லப்பா, உன் மூஞ்ச மூடு.
எதுக்கு
எதுக்கா?
ஏன் மூடணும்?
யோ அடிச்ச பெயிண்ட் எல்லாம் வாரா போதியா, மூடியா டக்குன்னு வா.
வேணா ரவி,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் என் முகத்துல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேனா?
என்ன வேணாம் பின்ன?
இது ரியல் கலரு. என்ன எப்ப?
ரியல் கலரா?
ஆமா,
இது ரியல் கலர் ஊருக்கே தெரியும், எல்லாம் கேட்குறாங்க.
என்ன கேக்குறாங்க ஊர்ல?
என்னப்பா மாதம் உனக்கு வந்து பெயிண்ட் வாங்குறதுக்கே செலவாகும். நான் சொன்னேன் இல்லை நான் வந்து தீபாவளிக்கும் பொங்கலுக்கு தானே பெயிண்ட் அடிப்பேன்னு கேட்டால், நான் அதை சொல்லப்பா, உன் ஒய்ஃபுக்கு நீ பெயிண்ட் அடிக்கிறல்ல டெய்லி, அதுக்கு செலவாகுமாப்பான்னு கேட்குறாங்க எல்லாம்.
நீ தான் ஏத்தி விட்டி எல்லாருக்கும்.
ஏற்றி உள்ள நல்லா சொல்கிறேன், இங்கே பாரு, இது இப்படி வச்சு இதோட இப்படி வச்சு மூடிட்டு வா.
ஆ
இங்கே பாரு, ஏன் மழையில நனைஞ்சு கிணிஞ்சு எல்லாம் சாயம் போச்சுன்னா ரொம்ப அடையாளம் தரம் போயிடும்ப்பா எல்லாருக்கும்.
ஏய்
வாப்பா கம்முன்னு வா, சொன்னா கேளு கூடியா.
என்ன எப்ப பார்த்தாலும் உரண்டு இருக்கிறதே உனக்கு வேலையா போச்சு ரவி. ஆ நான் என்னோட ஒரிஜினல் கலர் தான், அதுக்கு தண்ணி ஊத்தி எல்லாம் கழுவி காட்ட முடியாது, புரியுதா? வெளியே போறேன்னா ஒரு பவுடர் அடிக்காம இருப்பாங்களா?
சரி தைரியமான ஆளாக இருந்தா நீ முகம் கழட்டு வா வெளில பார்ப்போம்.
முகம்
பக்கத்து வீட்டுக்காரங்களே கேட்பாங்க யாருப்பா அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு.
கழுவுனா மையெல்லாம் அழிஞ்சிரும்டா.
அதுதான் ஏன் சொல்கிறேன், டபுள் கோட்டிங் வேற.
ஆ நான்
ஃபர்ஸ்ட் சிங்கிள் கோட்டிங் இந்த மழைக்கு ஒன்றும் இல்லை, சிங்கிள் கோட்டிங் தான் போவோம். அப்புறம் டபுள் கோட்டிங்கும் போயிடுச்சுன்னா சுத்தமாக எனக்கு அடையாளம் தரம் போயிடும். இப்போ கழுவிட்டு வா போ, இல்லைன்னா குடம் எடுத்துட்டு வா போ, இல்லைன்னா வந்து துப்பட்டை போடு மேலே.
உனக்கு பொறாம நான் இப்படி இருக்கிறது. ஏய் கொடை பையன் எடுத்துட்டு போயிட்டான்டா ஸ்கூலுக்கு. இப்படி போற
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ராதா. ஏன்னா நான் வந்து பவுடர் கூட போடுறது கிடையாது. ஆனால் நீ அடித்த பெயிண்ட் இந்த மழையில போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் பிரச்சனை எனக்கு சொன்னா கேளு போ.
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன்.
சரி அப்போ ஓகேவா உனக்கு?
எனக்கு ஓகே தான்.
அப்போ சாயம் வெளில போச்சுன்னா, சாயம் வெளுத்து போச்சுன்னா நான் கேட்கக்கூடாது.
ஏய் எல்லாம் தெரியும் வாடா. எப்போ பார்த்தாலும் என் மேலே காண்ட்லேயே இருக்காதுன்னா நீ.
என்ன தெரியும் உனக்கு? கானில்.
ஆமா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல.
சரி ஃபர்ஸ்ட்டு வந்து ஏஷியன் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருந்தேன், இப்போ நான் நிப்பான் யூஸ் பண்ணுறியா?
வேணா நீ கொஞ்சம் பூசிக்கியேன்.
நான் ஏன் சொன்னேன், நான் இயற்கை அழகியா, எனக்கு வயிற்றுச்சலே கிடையாது, எனக்கு வந்து அந்த கவலையே கிடையாது.
ஆ வயிற்றுச்சல் தானே பேசுற.
நான் டெய்லி 2 முறை குளிக்கிறேன், 4 முறை பல்லு தேய்க்கிறேன், அதுவே போதும் எனக்கு.
நான் இயற்கையாவே அழகா இருக்கேன்.
கடவுள் கொடுத்த ஸ்கின் இருக்கு எனக்கு. நான் உங்களை மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு சாயம் பூசிட்டு ஊரை ஏமாத்தலை, சரியா?
ஏன்னா சாயம் பூசலடா.
இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி பொம்பளைங்க மேக்கப் போட்டுட்டு வெளில வருதுங்க,
இப்ப தாண்டா நீ லட்சணமா இருக்க இல்ல?
ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறப்ப அவங்க ஹஸ்பண்டுக்கு அடையாளம் தெரியாமல் இருக்குதுங்க.
அது முக்காவாசி பொம்பளைங்க, அவங்க கிட்ட என்ன சேர்க்காத.
இன்னைக்கு இருக்கிற எல்லா பொம்பளைங்க பேக்ல செக் பண்ணிப்பாரு, செக் பண்ணி பாரு.
என்ன
சீப்பு, லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, பென்சில், அது இது எல்லாத்தையும் வச்சுருந்தா வீட்டுக்கு வருதுங்க.
ஆமா, நல்ல பழக்கம் தானே.
நல்ல பழக்கமா?
உங்களை மாதிரி கரடு முரடா வர சொல்றீங்களா வெளியில?
நல்ல பழக்கம். ஆமா, இதே ஒரே ஒரு ஆம்பளைங்க பேக் எடுத்து பாரு, உள்ள ஒரே சேட்டு கடை ரசீதும், கடன் வாங்குற ரசீதும், உனக்கு எவன் உனக்குலாம் கடன் கொடுக்கணும்ன்ற அந்த பட்டியலுக்கு.
பார்த்தா மங்களகரமா இருக்கணும். ஆமா இருக்கும். கடன்
ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்து அந்த கவலையே கிடையாது. எப்போ பாரு வர வருமானத்தில் கொண்டு போயிட்டு மேக்கப் செட்டு வாங்கணும், ஐப்ரோ பண்ணிக்கணும், போயிட்டு ஸ்ட்ரைட்னிங்கு, ஸ்மூத்னிங்கு, கண்ட கர்மாந்திரம்.
ரசீதெல்லாம் இருக்காது.
எப்படி அதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
ஏன் அது கருமாந்திரன்னு சொல்றீங்க?
சே பூ.
ரசிங்க, ரசனை இல்லாதவங்களுக்கெல்லாம் அது கருமாந்திரமா தான் தெரியும்.
எதுக்கு நான் ரசிக்கணும்?
ஆமா, உங்களுக்கு என்ன இருக்கு நீங்க மேக்கப் பண்ண?
இன்னும் பாரு பாரு சாயம் பாரு, டைம் ஆகுது, சாயம் அப்போ பாரு வலுத்து போயிடும். சொன்னா கேளு, டைம் ஆகுது. இன்னும் 10 நிமிஷம் தான் மேக்கப் தாங்கும்.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
அதுக்குள்ள ஒரு மாதிரி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்க, எனக்கு தெரியாது.
நீ வீம்பு இல்ல, நான் நல்லா கிளம்பி வந்திருக்கேன், நீ வீம்புக்கே நான் மழையில நிக்க வச்சு நனைய வச்சுட்டு இருக்க.
அப்புறம் நாய் கடிக்க வரோம் உன்னைய, மாடெல்லாம் துரத்தும். பாரு இன்னும் 7 செகண்ட் தான் இருக்கு மேக்கப் கலைய. பாரு இன்னும் கொஞ்சம் கலைஞ்சிக்கிட்டே வருது பாரு.
ஏய், நான் இங்கே தான் இருப்பேன். ரியல் கலர்ரா அது, அழியாதுடா. நீ வேணா பாரு,
திரும்ப திரும்ப அந்த ஆனலைய பாக்குறதுக்கு என் நெஞ்சில சத்து கிடையாது. அதை பாக்குற தைரியமும் தெம்பும் உங்களுக்கு தான் இருக்கு. நீங்களே போய் பாருங்க.
நின்னு பாரேன். உனக்கு தைரியம் இருந்தா பாரு.
அப்படியே இரு, நான் வரேன். அங்கே நில்லு. நீ என்ன சொன்ன? இங்கே நிற்கிறேன்னு சொன்னல.
ஆமா,
இங்கேருந்து நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது, பின்னாடியும் வரக்கூடாது. அப்படியே கண்ணகி சிலை மாதிரி இங்கேயே நிற்கிற நீ.
இப்ப நீ என்ன மழையில விட்டு எங்க போற நீ?
5 நிமிஷம் இரு ராதா, வரேன். நீ யாருன்னு அந்த உலகத்துக்கு காட்டணும் ராதா.
வேணாம்
2 நிமிஷம் இங்கே இரு ராதா, இங்கே நில்லு. பாரு, நீ யூஸ் பண்ண பெயிண்ட் டப்பா தானே இது?
ரவி, வேண்டாம் ரவி, வீட்டுக்கு அடிக்கிற போயிட்டு,
நீ யூஸ் பண்ண பெயிண்ட் டப்பா தானே இது?
வீட்டுக்கு அடிக்கிற போயிட்டு.
இப்படி மாசத்துக்கு 2 டப்பா வாங்குற. ம், என்னென்ன பண்ற?
சத்தியமா நான் எதுவுமே கேட்க மாட்டேன் உங்ககிட்ட.
எது கேட்க மாட்டேன்? உங்ககிட்ட வா, இங்க வா.
ஃபவுண்டேஷன் வாங்கி கொடு, இது
ஐயோ ஐயோ, என்னையா இது? ஏய் என்னது இது?
இருந்த மாடி.
அப்பா,
இப்ப கிளம்பி போக முடியுமா? நான் ஏன் இந்த மாதிரி வேலைலாம்?
நீ தானே சொன்ன நான் மேக்கப் காட்டு. ஐயோ என்னடி பச்சை பச்சையா வருது,
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
என்னையா இது? ஐயோ இங்க வா, இங்கே
ரவி, நான் மேக்கப்
காட்டு காட்டு. ஏய் இந்த பெயிண்ட் டப்பாக்கா? ஐயோ என்ன ராதா இது?
இப்ப என் முகத்துல மேக்கப் இருக்கு.
ஆமா பாரு, செவப்பாயிடுச்சே என் கையே.
நிம்மதியா? மனசு நிம்மதியா ஆயிடுச்சா?
என்னடி இது?
இப்ப சந்தோஷம் தானே?
மனசு நிம்மதியா ஆயிடுச்சா?
ஐயோ எந்த வர ஒட்டிக்கிச்சே.
ஹாப்பியா? உன்னோட நல்லா இருக்கிற காண்டில் தானே இப்ப எல்லாம் ஃபுல்லா கலைச்ச.
என்ன ராஜா இது?
ஆ
கொஞ்ச நேரத்துல ஹலோ,
இருக்கா? எங்க தெரியுதா? பெயிண்ட் எதனா ஊத்துதா பாரு பாரு.
யார் நீங்க?
ஆ
நீங்க யாருன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
ரவி, எப்படி ரவி கிளம்பி போக முடியும்?
என்னையா அரை கிளாஸ் தண்ணியில உன்னுடைய மொத்த வாழ்க்கையும் போயிடுச்சு.
ஐயோ, ஹைப்ரோலாம் போயிடுச்சு, மையெல்லாம் போயிடுச்சு.
ஹைப்ரோவா?
கடவுளே, உனக்கு எதுக்கு ஊத்துனேன்? ஊத்துனேன், ஒரிஜினல் கலர் காட்டவா?
சாரி ராதா. ஈரே எனக்கு என்ன ஒரிஜினல் கலரு?
காட்டவா? ஏன் அப்படி என் உயிரை எடுக்கிறப்ப நான் எப்படி கிளம்ப முடியும்? ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
சரி போ.
யாரு அந்த மாதிரிலாம் செக் பண்ண சொல்றா உன்னைய?
செக் பண்ணணும், எல்லா ஆம்பளைங்களும் செக் பண்ணணும். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறப்போ போயிட்டு ஒரு அரை பக்கெட் தண்ணி வச்சு குளிச்சுட்டு வர சொல்லணும் பொண்ணை. அப்போ தெரிஞ்சிடும் உண்மையான கலர் என்னான்ட்டு.
ஏன்
முதல்ல எனக்கு நான் சொல்கிறேன், இந்த பியூட்டி பார்லருங்க எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணணும்.
ஏய்
ஏன்னா அவங்களால தான் வந்து நிறைய ஆம்பளைங்க ஏமாந்து போகிறாங்க வாழ்க்கையில்.
வெளியில இருக்கிறவங்க தான் என்னை பத்தி தெரியாது. என் கூடவே தானே இருக்க.
ஏன்னா கேட்குறேன், ஏன் மேக்கப் பண்ணாமல் ஒரிஜினல் ஃபேஸுக்கு வந்து அவன் நில்லுங்களேன் ஹோட்டலில்.
சரி இப்ப என்ன மேக்கப் பண்ணிருக்கனா? கை விரிக்க மேக்கப் இருக்கா? கை விரிக்க மேக்கப் இருக்கா?
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் உணர்ந்தேன்.
நான் சொல்லலம்மா, உலகம் சொல்லுதுமா.
இருக்கா? உலகம் சொல்லணும்னா அவங்க கான்ல சொல்றாங்க, பொறாமையில சொல்றாங்க, இவ்வளவு அழகா பொண்டாட்டி வச்சிருக்கன்ட்டு.
சி ஒரு அழகான்னு சொல்லிட்டு பாரு, இது மாதிரிலாம் பேசியிருந்தா வாயை உடச்சிருவோன்னு சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, உனக்கு பொறாம.
அழகா மூஞ்ச பத்தி அழகு.
ஆமா கழுவி அப்ப தண்ணி ஊத்தி கழுவுனே, ரியல் ஃபேஸ் அப்படிதானே இருக்கு பாருங்க, பாரு.
போ உள்ள போ, உள்ள போ, போ, நாய் கடிக்க போகுது பாரு, போடி எடுத்து பாரு நாய்ங்கெல்லாம், போ உள்ள போ. சொன்னா கேளு, அடையாளம் தெரியாம பாரு.
ஆமா இல்ல வயித்தெரிச்சல் பிடிச்ச.
நீ சோறு வச்ச நாயே உன்னை அடையாளம் தெரியாம பாக்குதுப்பா. போ போ உள்ள
ஏ அது வேணா உண்மைதான்டா, நான் வளர்த்த நாயே எனக்கு அடிச்சிருக்கு உன்ன மாதிரி.
போ. சரி இந்தா இதை பிடிச்சின்னு போ.